படித்திருக்கிறாய், படித்ததையெல்லாம் மனதில் வைத்திருக்கிறாய், அதோடு போராடி கொண்டிருக்கிறாய், அந்த பதில்களை என்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறாய். நான் அவன் இல்லை. நான் என்ன இல்லை, நான் நிற்கும் போது நிற்பேன். இன்னொரு ஞானி பழைய காலத்துலலாம் சொல்லிடுறார், உனக்கு எனக்கு நல்லா வித்தியாசம். அந்த காலத்தில் அந்த ஞானிகள்லாம் சொல்கிறார், நான் நிற்கும்போது புத்தர் சொல்லிடுறார், நான் நிற்கும்போது நிற்பேன், நடக்கும்போது நடப்பேன், நடக்கும்போது நிற்கிறதையோ நிற்கும்போது நடக்கிறதையோ யோசிக்க மாட்டேன். புரியுதா? அப்போது ஒரு செயல் செய்யும்போது செய்யணும், அது ஞானம். ஒரு செயல் செய்யும்போது செய்யக்கூடாது, அதான் சராசரி. உனக்கு பசியத்தான் நீ சாப்பிட்றக்கூடாது கம்முன்னு. என்ன பண்ணணுன்னா, இது என்ன குழம்பு, எப்போ செஞ்சது, நேற்று தான் செஞ்சியா, இப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சியா, தக்காளி நாய்க்கர் கல்லில் வாங்கினியா செட்டியார் கல்லில் வாங்கினியா, ஆமாம் எண்ணெயை வணிகம் செட்டிக்கிட்ட வாங்கினியா, பதினாறு மணி சட்டியா, பன்னெண்டு மணி சட்டியா, பதினெட்டு மணி சட்டியா, இவ்வளோ டீட்டெயில் இருக்குது. வெங்காயத்தை பஞ்சாப்லேருந்து இறக்குனீங்களா, அது நம்ம தேசிய ஒற்றுமைக்கு எதிரானதாச்சு. தக்காளி சட்னி தோசையை வச்சாவோ அவனா நான் கேட்டுனுக்குறான். இப்போ இப்போ வர வெங்காயம் வர தட்டுப்பாடாச்சு, ஏன் வெங்காயம் போட்ட கோஸ் போட்டுருக்கக்கூடாதா, இல்லை கோஸ் ஏன் கூட போட்ட, தோசை தக்காளி சட்னி தொட்டு சாப்பிட்ணும் அவ்வளோதானே. ஆனால் என்ன இருக்குது அங்கே பக்கத்துலேருந்து விளம்ப மாட்டியா, என்னவோ நாய்க்கு வைக்கிற மாதிரி வச்சுட்டு போயிட்டு, நாய் கேட்கும் ஏன் வச்சுட்டு போயிட்டேன்ட்டு. அப்போ சராசரி நாய் என்ன பண்ணுச்சின்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு ஆறாவது அறிவு குத்த உடனே அது என்ன ஆயிடுச்சே. ம் உன்னை போய் யாருன்னா விலங்குன்னா ஒத்துக்க மாட்டேன், என்ன சொன்னால் நான் ஒத்துப்பேன். ஆமாம், I am the social animal, சமூக விலங்கு. எனக்கும் நாய்க்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. எனக்கும் நாய்க்கும் என்ன கிடையாது, ஒரு வித்தியாசமும் கிடையாது. அப்போது முட்டாள் எப்படி சொல்கிற மரேன், நீ டென்ஷன் ஆகிடுவேன். நானே உணரத்தில் அதே கேள்வி கேட்டிருப்பாங்க, எனக்கும் நாய்க்கும் நிறைய வித்தியாசம் இருப்பேன், உனக்கு ஒரே டென்ஷன் ஆகிடும். இந்த ஆள் தாங்க, இந்த ஆள் தான் அன்றைக்கி சத்சங்கத்தில் என்ன தெரியுமா சொன்னார், எனக்கு நாய்க்கு என்ன இல்லைன்னாரு, ஒரு வித்தியாசமும் இல்லைன்றார். இன்னைக்கு சத்சங்கத்தில் என்ன சொல்கிறாரு, ஏன்னா எனக்கும் அதுக்கும் வித்தியாசம் இல்லாத இடமும் எனக்கும் அதுக்கும் வித்தியாசமான இடமும் இருக்குது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு நாள் நீ என்னை கேள்வி கேட்கும்போது எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, எனக்கும் அதுக்கும் வித்தியாசம் இல்லாத இடம் புரிஞ்சுது. அதனால என்ன சொன்னேன் நான், எனக்கும் நாய்க்கும் வித்தியாசம் இல்லைன்னு சொன்னேன். இன்னொரு வாட்டி அதே கேள்வி கேட்கும்போது எனக்கு இப்போ என்ன புரியுதுன்னா, எனக்கும் நாய்க்கும் வித்தியாசம் இருக்குது, வித்தியாசம் இருக்குதுன்னு சொன்னேன். உனக்கு என்ன புரிஞ்சிச்சு இப்போ? உனக்கு மாறி மாறி புரிஞ்சுட்டு தான் பேசுனது. இவர் எப்படி அதை புரிஞ்சுன்னு பேசினாருன்னு உனக்கு புரியல.